மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி மாளிகைகளை பொருளாதார மையங்களாக மாற்ற திட்டம்.
நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள 9 சொகுசு பங்களாக்களில் 2 மாத்திரம் வைத்துக் கொண்டு ஏனைய பங்களாக்களை பொருளாதார ரீதியில் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபை அமைச்சர் கலாநிதி சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இந்த பங்களாக்கள் தொடர்பாக தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேற்படி ஜனாதிபதி மாளிகைகளை வாடகைக்கு பெற்றுக் கொள்வதற்காக பல்வேறு தரப்பிலிருந்தும் 10க்கும் மேற்பட்ட வேண்டுகோள்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக உரிய கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி யாழ்ப்பாணத்தில் காணப்படும் ஜனாதிபதி மாளிகை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் உத்தியோகத்திற்கு பெற்றுக் கொள்வதற்காக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நுவரேலியாவில் காணப்படும் ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்காக ஈடுபடுத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். colombo மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளை மாத்திரம் விசேட உற்சவங்களுக்கு பயன்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் வெளிநாட்டு அரசு தலைவர்கள் நாட்டிற்கு வருகை தரும் சந்தர்ப்பங்களில் அவர்களை வரவேற்பதற்கும் சந்திப்புகளை மேற்கொள்வதற்கும் அந்த ஜனாதிபதி மாளிகைகள் தேவைப்படுவதாகவும் தெரிவித்துள்ள அமைச்சர், கண்டி பெரஹெரா நிகழ்வுகள் சம்பிரதாயபூர்வமாக நிறைவேற்றுவதற்காக கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகை அவசியம் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலக நிர்வாகத்தின் கீழ் colombo, கண்டி, நுவரேலியா, மகியங்கனை, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பிட்டி மற்றும் பெந்தோட்டை பிரதேசங்களில் ஜனாதிபதி மாளிகைகள் காணப்படுவதாகவும் colombo மற்றும் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் தவிர்ந்த ஏனைய ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்படவில்லை எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இனம் சார்ந்த சரியான வேட்பாளரை தமிழர்கள் தெரிவு செய்ய வேண்டும். மாவீரர் போராளிகள் குடும்பங்கள் நலன் காப்பகம் வேண்டுகோள்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் tamil மக்கள் தம் இனம் சார்ந்த மிகச் சரியான வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டும் என்று மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் தெரிவித்துள்ளது. விழிப்புத்தான் விடுதலைக்கு முதற்படி என்ற தலைப்பில் அந்த அமைப்பு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் tamil மக்கள் மற்றும் tamil பேசும் மக்கள் NPP எனும் பெரும்பான்மை பூதம் சிறுபான்மை இனங்களை விழுங்கி ஏப்பமிட்டு தனது நயவஞ்சக அரசியலை நாசுக்காக அரங்கேற்ற இடம் கொடுக்க கூடாது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காலம் காலமாக மாறி வரும் பெரும்பான்மை அரசுகள் நயவஞ்சகமாகவும் மிரட்டியும் ஆசை வார்த்தைகளை கூறியும் சிறுபான்மை இனங்களின் வாக்குகளை வசீகரிப்பதற்கு சூழ்ச்சிகள் செய்து வருவது புதிதொன்றுமல்ல.
மாறி மாறி ஏமாற்றப்பட்ட போதிலும் எமது நப்பாசை புதிதாக வரும் ஒருவருக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்க்க ஏங்கி நிற்கின்றது. எனினும் 76 வருட காலமாக tamil மக்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு தமது சொந்த தாயகத்திலேயே நடமாடும் பிணங்களாக உரிமையற்று அனாதைகளாக வாழ்ந்து வருகிறார்கள் என்று மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3/2 பெரும்பான்மையை விட அதிக ஆசனங்களை பெற்று வரலாற்றில் முதன் முதலாக ஆட்சிக்கு வந்த அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியில் கூட பயங்கரவாத சட்டத்தினால் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அரசியல் கைதிகளாய் இருப்பவர்களை விடுதலை செய்ய மனமில்லை என்றால் இனவாதமின்றி வேறென்ன இருக்க முடியும்? 7 மாதங்களாகியும் tamil மக்கள் எதிர்பார்த்த குறைந்தபட்ச விடயங்களில் கூட எந்த நம்பிக்கையும் ஏற்படவில்லை. தமிழர் தரப்பிலிருந்து தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரின் உரிமை தொடர்பாக மௌனம் சாதிப்பது அவர்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு செய்யும் துரோகமாகவே கருதப்படும் என்று மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் தெரிவித்துள்ளது.
ராஜபக்சக்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக நிரூபியுங்கள். பொதுஜன பெரமுன அரசாங்கத்திடம் வலியுறுத்தல்.
ராஜபக்சக்கள் மீது கடந்த அரசாங்கங்கள் மீதும் சுமத்திய குற்றச்சாட்டுக்களை நிரூபிப்பதற்காகவே நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கினார்கள். ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
ඒ අවස්ථාවේදී අපි දැක්කා ඉතාම ශ්‍රද්ධාවෙන් ජනතාව ආවා. ඒ ආපු සියලුම ජනතාව කිසිදු අපහසුතාවකින් තොරව කිසිම කරදරයකට ලක් නොවී ශ්‍රී දළදා වහන්සේ වැඳ පුදා ගත්තා. ඒ වගේම ඒ ජනතාවට ආහාර පාන නිසි පරිදි ලබා දෙන්න කටයුතු සලස්වලා තිබුණා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இதனை குறிப்பிட்டார். சிலைகளையும் மரங்களையும் வழிபடுவது மூர்க்கத்தனமானது என்று குறிப்பிட்ட தரப்பினர் தற்போது ஸ்ரீ தலதா மாளிகை சிறப்பு வழிபாட்டை நடாத்தி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரும் வகையில் சிறப்பு தலதா வழிபாட்டை நடாத்தியுள்ளமை வரவேற்கத்தக்கது. 2009ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாட்டுக்கு அமைதி கிடைக்க வேண்டும், நாட்டு மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் சிறந்த திட்டமிடலுடன் ஸ்ரீ தலதா வழிபாட்டு யாத்திரை நடாத்தினார். இந்த அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஸ்ரீ தலதா யாத்திரையை எவ்வித திட்டமிடலும் இல்லாமல் நடாத்தியது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அரசாங்கத்தின் திட்டமிடலின்மை இதனூடாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ராஜபக்சக்கள் திருடர்கள், அபிவிருத்தி திட்டங்களில் நிதி மோசடி செய்தார்கள் என்று மக்கள் விடுதலை முன்னணி பல ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டியது. ராஜபக்சக்களை விமர்சிக்காமல் கடந்த காலங்களில் தேர்தல் கூட்டங்களை மக்கள் விடுதலை முன்னணி நடாத்தவில்லை. ராஜபக்சக்கள் மீதும் கடந்த அரசாங்கங்கள் மீதும் சுமத்திய குற்றச்சாட்டுக்களை நிரூபிப்பதற்காகவே நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கினார்கள்.
ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும். குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் வழங்கிய வாக்குறுதிகள் மற்றும் குற்றச்சாட்டுக்களை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் மக்கள் எதிர்வரும் காலங்களில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் அரசாங்கத்திற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என தெரிவித்தார்.
ட்ரம்பை கோபப்படுத்தினால் இலங்கையை எவராலும் காப்பாற்ற முடியாது, எச்சரிக்கிறார் ranil wickremesinghe.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக FBIயின் கண்டுபிடிப்புகளை இலங்கை நிராகரித்தால் அமெரிக்கா எதிர்மறையாக பதிலளிக்கக்கூடும் என முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe எச்சரித்துள்ளார். நேர்காணல் ஒன்றின் போதே ஜனாதிபதி ranil wickremesinghe இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். FBI என்பது சட்ட அமுலாக்க மற்றும் உள்ளக புலன் விசாரணை முகவராக அமெரிக்காவின் நீதித்துறைக்கு செயற்படும் சொந்தமான அரச முகவர். உலகிலேயே அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொலையாளிகள், குற்றச்செயல்கள் புரிவோரை கண்டுபிடிக்கும் அமைப்பாக இது காணப்படுகிறது. மேலும் புலன் விசாரணை பிரிவில் உலகிலேயே முதன்மை இடத்தை FBI காணப்படுகிறது. இந்த அமைப்பு அமெரிக்கா மட்டுமன்றி பல உலக நாடுகளிலும் உளவு மற்றும் புலன் விசாரணை செய்து வருகிறது. இலங்கை வேறுபட்ட கதையை ஊக்குவிக்க முயன்றால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கோபப்படுத்தக்கூடும் என்றும் அவர் தனது பதவிக்காலத்தில் உக்ரைனின் தலைமையை நடாத்தியது போன்று நடாத்தக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். அதிக வரிகளை விதிப்பதன் மூலமோ அல்லது ராஜதந்திர நடவடிக்கை எடுப்பதன் மூலமோ எதிர்வினையாற்றக்கூடும் என்றும் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னர் அமெரிக்க ஜனாதிபதியும் நானும் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டோம். விசாரணைகளுக்கு உதவுவதற்காக FBI நியமித்தார். அதே நேரத்தில் ட்ரம்ப் FBI உட்பட அனைத்து உதவிகளையும் வழங்கினார். அமெரிக்க தூதுவருடனான சந்திப்பின் போது ஒரு FBI முகவரும் பங்கேற்றார். ஸ்கொட்லாந்து யார்ட் வந்திருந்தது. இங்கிலாந்தும் உதவி வழங்கியது. சஹ்ரான் ஹாசிம் தான் மூளையாக செயற்பட்டவர் என்று கூறும் அறிக்கையை நான் நம்புகின்றேன். இப்போது இதை மீண்டும் ஒருமுறை நான் குழப்பினால் என்ன நடக்கும்? ஜனாதிபதி ட்ரம்பை கோபப்படுத்துவதன் விளைவுகள் உங்களுக்கு தெரியும் என தெரிவித்துள்ளார். எங்களால் எதுவும் செய்ய முடியாது. இலங்கையில் யாராக இருந்தாலும் சரி, யாரை கோபப்படுத்துவது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அமெரிக்கா FBI அறிக்கை என்னிடம் உள்ளது. இது தொடர்பாக நாம் மோதலில் ஈடுபட முடியாது. இது உக்ரைன் ஜனாதிபதி வோலாடிமிர் ஜெலன்ஸ்கிக்கு நடந்தது போன்ற ஒரு சம்பவத்திற்கும் கட்டண உயர்விற்கும் வழிவகுக்கும் என தெரிவித்தார்.
ஐநா அனுஷ்டிக்கும் வெசாக் தினம், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வெளிநாடு பயணம்.
ஐநா வெசாக் தின நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மே முதல் வாரத்தில் வியட்நாமுக்கு செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐநா வெசாக் தின நிகழ்வுகள் மே 6ஆம் திகதி முதல் 8ஆம் திகதி வரை மியன்மாரில் ஹோசி மின் நகரில் நடைபெறுகின்றது. 85 நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் உட்பட 2700 விருந்தினர்கள் பங்கேற்க உள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை, இந்தியா, கம்போடியா, நேபாளம், லாவோஸ் ஆகிய நாடுகளிலிருந்து உயர்மட்ட தலைவர்கள் பங்கேற்பார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் பிரகாரமே ஐநா வெசாக் தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், சாணக்கியன் வலியுறுத்தல்.
வடக்கு கிழக்கு மக்கள் ஒன்றிணைந்து செயற்பட்டால் மாத்திரமே சாதிக்க முடியும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மூதூர் பள்ளி குடியிருப்பில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சிக்கான பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆரம்பத்தில் ஆயுதமேந்தி போராடிய நாங்கள் வேறு வழியில்லாமல் ஜனநாயக ரீதியில் ஒரே இலங்கைக்குள் எமது உரிமைக்காக போராடிக் கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கை பொறுத்தமட்டில் எமது கட்சியை தவிர்த்து ஏனைய கட்சிகளுக்கும் எமது மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். tamil மக்களுக்கான நிரந்தரமான தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்று சிந்திக்கின்ற கட்சி எமது கட்சி மாத்திரமே என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். tamil அரசாங்கம் இருந்தால் மாத்திரமே tamil பேசும் மக்கள் வாழும் பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய முடியும். தமிழர் தலைநகரில் சிங்கள பேரினவாத கட்சி வென்றிருக்கிறது என்றால் அது எங்களுக்கு அபாயகரமானதாகும். திருகோணமலை மாவட்டத்தில் சிங்கள மக்களுடைய எண்ணிக்கை 70% அதிகரித்துள்ளது. ஆனால் சிங்கள மக்கள் வாழ்கின்ற மாவட்டத்தில் அவர்களுடைய எண்ணிக்கை 20% மாத்திரமே அதிகரித்துள்ளது என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணமும் வடக்கு மாகாணமும் தன்னிச்சையாக செயற்படுவோமாக இருந்தால் எதையுமே சாதிக்க முடியாது. இரண்டு மாகாணங்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பிரதமர் மோடிக்காக தனிப்பட்டியலை தயார் செய்யுங்கள், இசைஞானி இளையராஜா புகழாரம்.
tamil சினிமாவில் பிரபலமான இசையமைப்பாளராக இருக்கும் இசைஞானி இளையராஜா பிரதமர் நரேந்திர மோடியை புகழ்ந்து பேசியுள்ளார். இது பற்றி அவர் கூறியதாவது: இதுவரை இந்தியாவை ஆட்சி செய்த பிரதமரின் பெயர்களையும் அவர்கள் நாட்டுக்காக என்ன செய்தார்கள் என்பதையும் எழுதுங்கள். மவுண்ட் பேட்டன் காலத்திலிருந்து அவர்கள் இந்தியாவுக்காக என்ன செய்தார்கள் என்பதை எழுத வேண்டும். அதற்கு பிறகு பிரதமர் மோடிக்காக தனி பட்டியலை தயார் செய்யுங்கள். இரண்டு பட்டியலையும் தனித்தனியாக தயார் செய்தால் பிரதமர் நரேந்திர மோடி என்ன செய்தார் என்பது தெரியும். கடந்த 1988ஆம் ஆண்டு நான் முதன் முதலாக காசிக்கு சென்றேன். அப்போது அது சிறுநீர் கழிக்கும் இடம் போல காட்சியளித்தது. ஆனால் இப்போது அது முற்றிலுமாக மாறிவிட்டது. சுத்தமான கங்கை நதியை மக்கள் அசுத்தம் செய்து கொண்டிருந்த நிலையில் அதனை முற்றிலும் மாற்றியது பிரதமர் மோடிதான். பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்திய நாட்டின் மீது பற்று இருப்பதால் தான் இதையெல்லாம் செய்கிறார். ஒருவேளை நமக்கு மோடி வேண்டாம் என்றால் அனைத்து மக்களும் தேர்வு செய்யக்கூடிய ஒரு தலைவரின் பெயரை நீங்களே சொல்லுங்கள். அப்படி யாராவது இருந்தால் சொல்லுங்கள். மேலும் இன்னும் 20 வருடங்கள் ஆனாலும் இந்தியாவை மோடிதான் ஆட்சி செய்ய வேண்டும் என கூறியிருந்தார்.
வெளியேறாத பாகிஸ்தானியர்களுக்கு சிறை.
மத்திய அரசு விதித்துள்ள குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் இந்தியாவை விட்டு வெளியேறாத பாகிஸ்தானியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்கள் கைது செய்யப்படுவதுடன் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவில் வசிக்கும் பாகிஸ்தானியர்களின் விசாக்களை மத்திய அரசு உடனடியாக ரத்து செய்தது. சார்க் விசா வைத்துள்ளவர்கள் வெளியேறுவதற்கான காலக்கெடு ஏப்ரல் 26ஆம் திகதியுடன் முடிவடைந்தது. மருத்துவ விசாவில் வந்தவர்கள் வெளியேறுவதற்கான காலக்கெடு 29ஆம் திகதியுடன் முடிவடைகிறது. வருகை, வணிகம், திரைப்படம், பத்திரிகையாளர், போக்குவரத்து, மாநாடு, அத்துடன் மலையேறுதல், மாணவர், பார்வையாளர், குழு சுற்றுலா, யாத்ரிகர் மற்றும் குழு யாத்திரை உட்பட 12 பிரிவுகளில் விசாக்களை பெற்று இந்தியா வந்த பாகிஸ்தானியர்கள் அனைவரும் ஏப்ரல் 27ஆம் திகதியுடன் வெளியேறியிருக்க வேண்டும். இந்நிலையில் காலக்கெடுவுக்கு பின்னரும் இந்தியாவில் தங்கியுள்ள பாகிஸ்தானியர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவர். கடந்த ஏப்ரல் 4ஆம் திகதி முதல் அமலுக்கு வந்துள்ள குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டம் 2025 படி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதுடன் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது அதிகபட்சம் ரூபாய் 3 லட்சம் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டனையாக பெற்று தரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
2025 கனடிய பொதுத் தேர்தலில் 3 தமிழர்கள் வெற்றி.
2025 கனேடிய பொது தேர்தலில் போட்டியிட்ட 6 tamil வேட்பாளர்களில் ஹரி ஆனந்த சங்கரி உட்பட மூவர் வெற்றி பெற்றுள்ளனர். கனேடிய பொது தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று திங்கட்கிழமை நடைபெற்றது. இத்தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் 3, கன்சர்வேட்டிவ் கட்சியின் சார்பில் 2, பசுமை கட்சியின் சார்பில் 1 என மொத்தம் 6 தமிழர்கள் வேட்பாளர்களாக போட்டியிட்டனர். இவர்களில் லிபரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட 3 தமிழர்களும் வெற்றி பெற்றனர். ஓக்வில் கிழக்கு தொகுதியில் அனிதா ஆனந்த், சாப்ரூக் வீல்வுட் ரூக் பார்க் தொகுதியில் ஹரி ஆனந்த சங்கரி, பிக்லிங் புரோக்லின் தொகுதியில் யுனிதா நாதன் ஆகியோர் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். இதுவரை வெளியான உத்தியோகப்பற்ற முடிவுகளின் அடிப்படையில் அனிதா ஆனந்த் 28,498 வாக்குகளையும், ஹரி ஆனந்த சங்கரி 33,164 வாக்குகளையும், யுனிதா நாதன் 24,951 வாக்குகளையும் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். இந்த தேர்தலில் அதிக ஆசனங்களை வெற்றி பெற்று லிபரல் கட்சி சிறுபான்மை ஆட்சி அமைத்துள்ள நிலையில் மீண்டும் அனிதா ஆனந்த், ஹரி ஆனந்த் சங்கரி ஆகியோருக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் போலி ஆவணங்களில் குடியிருப்பு அனுமதி, வெளிநாட்டவர்கள் கைது.
சுவிட்சர்லாந்தில் போலி ஆவணங்கள் தயாரித்து தங்கியிருப்பதாக நடாத்தப்பட்ட விசாரணையில் கிட்டத்தட்ட 50 பேர் கைது செய்யப்பட்டனர். பலர் தவறான ஆவணங்களுடன் சுவிஸ் பிரதேசத்தில் தொடர்ந்து தங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது.
சுமார் 10% குடியிருப்பு அனுமதிகள் சட்டவிரோதமான வழிகளில் பெறப்படுகின்றன என பெர்னிஸ் குடியேற்ற போலீஸ் அலெக்சாண்டர் ஓட் வெளிப்படுத்தியுள்ளார். குடியிருப்பு அனுமதிகளில் 10% மோசடியாக பெற்றதாக நாங்கள் கருதுகின்றோம். நிச்சயமாக ஏராளமான பதிவு செய்யப்படாத வழக்குகள் உள்ளன. இந்த ஆவணங்கள் மிகவும் அணுகக்கூடியவை என்பதால் போலி ஆவணங்களின் பிரச்சினையை அவசரமாக கையாள வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சுவிஸ் அல்லது ஐரோப்பிய ஒன்றிய பாஸ்போர்ட்டை வாங்குவதற்கு சுமார் 1600 சுவிஸ் பிராங்க் அல்லது 1700 யூரோ செலவாகும். சலுகைகள் சமூக ஊடகங்களில் பெரிதும் விளம்பரப்படுத்தப்படுகின்றன. மேலும் பல்வேறு வகையான ஆவணங்கள் வழங்கப்படுகின்றன. விளம்பரங்கள் பெரும்பாலும் ஆங்கிலம் அல்லது ரஷ்ய மொழியில் இருக்கும். வாங்கக்கூடிய ஆவணங்கள் தேர்வு அடையாள அட்டைகள் முதல் கடவுச்சீட்டு மற்றும் குடியிருப்பு அனுமதிகள் வரை இருக்கும். 2023ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய சுவிஸ் அடையாள அட்டை அதிகாரிகளால் தெரிவிக்கப்பட்டபடி போலியானதாக இருக்கலாம். மோசடி ஆவணங்கள் சுவிட்சர்லாந்தில் ஒரு தீவிரமான பிரச்சினை என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இனி வருவது டீபராமின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.